எடுத்துட்டு என்ன சொல்லணும்?
ஓகே.
சின்ன வயசுல பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது
இங்க இருங்க. ஐயா ஐயா
அந்த முட்டை போடுவாங்க அது வார வாரத்தில் இறப்பா நீ வேற ஆரம்பிச்சுடுவ
எவ்வளோ சின்ன வயசுல? இல்லை எனக்கு இது போதும்.
சாப்பிட்றாப்பா
சொல்லுங்க.
மஞ்சக்கருவை மட்டும் காட்டிக்கிறேன் சின்ன வயசுல பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது சாம்பார்னு சொல்லிட்டு ஒரு ரசத்தை ஊற்றுவாங்க.
இருடா
சாம்பார்ன்ற பேரில் அதை ஊற்றின போது லாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு முட்டை வச்சுருப்பாங்கல்ல, வாரத்தில் ஒரு நாள் ஒரு முட்டை போடுவாங்க. அது ரெண்டு பேர் பிடிங்க வந்துடுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த சாம்பார்ன்றதை கொஞ்சம் வாங்கிக்கிட்டு அந்த முட்டை கரு இருக்குல்ல, அதை போட்டு அதோட பிசைஞ்சு அது லாஸ்ட்டாக சாப்பிடும் போது இருக்கு பாருங்க, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
கோழி முட்டையா வாத்து முட்டையா?
ஆமாம் டேஸ்டாக இருக்கும்.
அது போக என்ன பண்ணணும்னா, வீட்டில் தெரியாமல் இப்படி சின்ன சின்ன வெங்காயம் எடுத்துகிட்டு போயிடுவோம். எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஆயாம்மா இருக்காங்கல்ல அவங்ககிட்ட கொடுத்து லைட்டாக எண்ணெயை ஊற்றி லைட்டாக வதக்கி அதோட ஒரு பச்சை மிளகாய் ஏதாவது போட்டு வதக்கி வாங்கி நாங்கள் தனியாக ஸ்பெஷலாக வச்சு சாப்பிடுவோம்.
ஐயா வீ வெங்காயம் வீடோட தின்னதா பாக்கெட்ல போட்டு எடுத்துட்டு வரலாயா
அது அந்த வாழ்க்கையெல்லாம் இன்னும் கிடைக்குமா என்னன்னு தெரியல. இப்போ உள்ள பசங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
இல்லை எங்களுக்கு கிடைக்குது
இல்லையா மிக்சிங் போட்டு இப்பயே கொடுக்குறாங்கய்யா. முட்டையோட மிக்சிங் போட்டு கொடுக்குறாங்க.
ஐயா டவுட்டியா கட் பண்ணாதீங்க. வெங்காயத்தை வந்து மறைச்சு எடுத்துட்டு போயிருங்களா?
ஆ? வீட்டில் இருந்து தெரியாமல் எடுத்துட்டு போவோம்
வெங்காயம் வீடோட தின்னதானே பாக்கெட்ல போட்டு எடுத்துட்டு வந்தேன்னா
வீட்டில் இருந்து
வேண்டாம்.
என்ன நினைக்கிறீங்க?
உங்கள் வாழ்க்கையில் நடந்துருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
ஐயா அந்த லீவு இல்லையா லீவு
வர வேண்டாம்ட்டோம்
ஆ.
சுதந்திர தின விடுமுறையா?
எப்படின்னு பார்ப்போம்.
இல்லை இல்லை.